நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். முன்னூற்று எழுபத்தி மூன்றாவது திருநாமம் வேகவதே நமக. கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் திருக்கோவிலின் ராஜகோபுரம் மிகவும் பிரம்மாண்டமானது. வைணவ திருத்தலங்களில் மிக உயர்ந்த ராஜகோபுரம் என்பது இருநூற்றி நாற்பத்தேழு அடி உயரம் கொண்ட ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் ஆகும். அதற்கு அடுத்தபடியாக உயரம் மிக்கது ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோவிலின் ராஜகோபுரம் ஆகும். நம் தமிழக அரசின் சின்னமாக அந்த கோபுரமே இன்றளவும் திகழ்கிறது. இந்த இரண்டு கோபுரங்களுக்கு அடுத்தபடியாக உயரம் மிக்கது கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் கோவிலின் ராஜகோபுரம். ஆனால் மற்ற இரண்டு கோபுரங்களை காட்டிலும் கும்பகோணம் ராஜகோபுரத்தில் சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் அதிகம். சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட அந்த கோபுரத்தில் உள்ள பதினோரு அடுக்குகள் வைகுண்டத்தை நோக்கிய பாதையான அர்ச்சிராதி மார்க்கத்தில் உள்ள பதினோரு உலகங்களை குறிப்பதாக பெரியோர்கள் சொல்லுவார்கள். பதினோரு அடுக்குகள் கொண்ட அந்த கோபுரத்திலே ஆச்சரியமான பல சிற்பங்கள் உள்ளன. ஒவ்வொரு சிற்பத்தின் பின்னணியிலும் சில வரலாறுகளும் புராண சம்பவங்களும் உள்ளன. அவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்து வரும் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகாரிய மகாதேசிகன் சுவாமிகள் ராஜகோபுர ரகசியங்கள் என்ற தலைப்பில் புத்தகமாக விரைவில் வெளியிட உள்ளார். அத்தகைய ராஜகோபுரத்தை கட்ட பெரும் முயற்சி எடுத்தவர் சில நூற்றாண்டுகளுக்கு முன் குடந்தையில் வாழ்ந்த லக்ஷ்மி நாராயணன் என்ற பக்தர் ஆவார். அவர்தான் பல இடங்களுக்கு அலைந்து திரிந்து நிதி திரட்டி தகுந்த பணியாட்களை தேர்வு செய்து தாமே முன்னின்று மேற்பார்வை செய்து ராஜகோபுர திருப்பணி இனிதே நிறைவேற வழிவகை செய்தார். குடந்தையில் வாழ்ந்த சிலர் லக்ஷ்மி நாராயணனை பார்த்து, கோவிலில் இருப்பது வெறும் சிலைதானே, அதற்காக நீ ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு உன் வாழ்வை வீணடித்துக் கொள்ளுகிறாய்? கோவில் பணிகளை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையை பார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். ஆனால் லக்ஷ்மி நாராயணன் எதையும் பொருட்படுத்தாமல் ராஜகோபுர திருப்பணியை நிறைவு செய்தார். தமது வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்த லக்ஷ்மி நாராயணன் இறைவன் திருவடிகளை அடைந்த போது அவருக்கு ஈமக்கிரியைகள் செய்ய யாருமே இல்லை. அப்போது சிலர், கோவில் கோவில் என்று வாழ்நாள் முழுவதும் பணி செய்தவர் இப்போது அனாதை பிணமாக கிடக்கிறார் பாருங்கள் என்று பேசினார்கள். திடீரென அங்கே ஒரு சிறுவன் வந்து அவருக்குரிய ஈம கிரியைகளை எல்லாம் தான் செய்ய போவதாக அங்கே இருந்தோரிடம் கூறினான். அவ்வாறே அனைத்தையும் செய்து முடித்தான். அதன் பின் கோவிலுக்குள் சென்று மறைந்து விட்டான். கோவிலுக்குள் சென்ற அர்ச்சகர் சாரங்கபாணி பெருமாளின் பூணூலை வலத்தோளில் அணிந்திருப்பதை கண்டார்.
தேவ காரியங்கள் பண்ணும் வேளையில் பூணூல் இடத்தோளிலும் மேலும் பித்து காரியங்கள் பண்ணும் வேளையில் பூணூல் வல தோளிலும் மேலும் இருக்க வேண்டியது நியதி. இறைவனின் பூணூல் இடம் மாறி இருப்பதைக் கொண்டு சாரங்கபாணி பெருமாளே சிறுவன் வடிவில் வந்து லட்சுமி நாராயணனுக்கு ஈமக்கிரியைகள் செய்துள்ளார் என்று மக்கள் புரிந்து கொண்டார்கள். குடந்தையில் வாழ்ந்த ஒரு பண்டிதர் அவதூறு பேசிய மக்களை அழைத்து, இப்போது இறைவனின் கருணை புரிகிறதா? பார்ப்பதற்கு சிலை போல்தான் இருப்பான், ஆனால் உண்மையில் வைகுண்டத்தில் அவனுக்கு என்னென்ன சக்திகள் உண்டோ அத்தனை சக்தியோடும் தான் இங்கே சாரங்கபாணி பெருமாளாக எழுந்தருளி உள்ளான். சக்தியை காட்ட வேண்டிய நேரம் வரும்போது ஒரு நொடியில் தனது சக்தியை காட்டி விடுவான். கோவிலில் எழுந்தருளியிருக்கும் வேளையில் நம் குழந்தை போல் நமக்கு கட்டுப்பட்டு இருப்பான். அதற்காக அவருக்கு சக்தி இல்லை என்று தவறாக எண்ணிவிடாதீர்கள். அடியார்களை காக்கும் நேரம் வரும்போது விரைவாக தனது சக்தியை வெளிப்படுத்துவான் என விளக்கினார். தகுந்த நேரத்தில் விரைவாக தனது பெருமையை வெளிக்காட்டுவதால் திருமால் வேகவான் என்று அழைக்கப்படுகிறார். வேகவான் என்றால் வேகம் மிக்கவர். குழந்தையாய் வந்து வந்து தோன்றும் போதும் பெருமை குன்றாமல் இருந்து தக்க நேரத்தில் தாமதிக்காமல் விரைவாக மேன்மையை வெளிப்படுத்துவதால் திருமாலுக்கு வேகவான் என்று திருநாமம். அதுவே சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது திருநாமம். வேகவதே நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு திருமால் விரைவாக அருள் புரிவார். நேரம் வரும்போது தனது சக்தியை இறைவன் வெளிப்படுத்துவான் என்பதற்கு புராணங்களில் ஏதாவது சான்று உண்டா? நிச்சயமாக உண்டு. அதை அடுத்த திருநாமத்தில் வேதவியாசர் வழங்கியுள்ளார். நாராயணன் நாராயணன்.